ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். என்னென்னா Tnpsc யும் சரி மற்ற எல்லா எக்ஸாம்லேயும் ஸ்போர்ட்ஸ் நியூஸ் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். எப்போ எதிர்பார்ப்போமோ தெரியாது, ஆனால் சடனாக ஸ்போர்ட்ஸ் கொஸ்டின் வந்து ஒரு கொஸ்டின் வந்துடும். அதனால் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் விஷயம் பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணுவீங்க, கண்டிப்பாக பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா வரலாறு படைத்த இந்தியா செஸ் அணி. செஸ் ஒலிம்பியாட் விளையாட்டில் முதல் முறையாக தங்கம் வென்று இந்திய அணி சாதனை. ஓகேங்களா? நம்ம வந்து செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கம் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதனால் வரலாற்று சாதனை வந்து நம்ம படிச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது என்னன்னு தெளிவாக பார்த்துக்கலாம். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் 45வது செஸ் ஒலிம்பியாட்டில் ஸ்லோவேனியாவுக்கு எதிரான இறுதிப் போட்டியை இந்திய அணி சமன் செய்த நிலையில் புள்ளிகள் அடிப்படையில் தங்கம் வென்றார். ஓகேங்களா? இந்த அணியோட சமன் செஞ்சுட்டு புள்ளிகள் அடிப்படையில் வந்து நம்ம தங்கம் வென்றிருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம், தங்கம் வென்றிருக்கோம். தங்கம் வென்றது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை, அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயந்தான். ஓகேங்களா? அதில் யார் யார் உள்ள அந்த செஸ் விளையாட்டில் வந்திருக்காங்கன்னா குகேஷ், பிரகானந்தன், அர்ஜுன், ஹரிகிருஷ்ணன், விதிக். ஓகேங்களா? இவங்க மொத்தமாக சேர்ந்து அந்த செஸ் இதில் தங்கம் வென்றிருக்காங்க. அடங்கிய குழு வந்து இவங்க வந்து ஒரு குழுவாக சேர்ந்து தான் அந்த போட்டியை ஜெயிச்சிருக்காங்க. ஓகேங்களா? எங்கே நடந்துச்சு? ஹங்கேரியில் நடைபெற்ற 45வது செஸ் ஒலிம்பியாட்டில். ஓகேங்களா? எத்தனாவது செஸ்னால் 45வது செஸ் ஒலிம்பியாட்டில் தான் இதை வந்து பார்த்து ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து புள்ளிகள் அடிப்படையில் தங்கம் நம்ம ஜெயிச்சிருக்கோம். வரலாறு படத்தை இந்திய செஸ் அணி வரலாறு. ஓகேங்களா? எப்பயுமே நம்ம ஜெயிச்சிடாத தங்கம் ஜெயிச்சிடாததை இந்த இடத்துல நம்ம தங்கம் ஜெயிச்சிருக்கோன்னா ரொம்ப பெருமையான விஷயம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு நியூஸு. இதை யார் நீங்கள் டைவர்ட் பண்ணி போகாதீங்க, நோட் பண்ணி வைங்க. கண்டிப்பாக பின்னாடி வர எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.